Praise Lord.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
Let's all close our eyes and pray.
எல்லாரும் கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம்.
Dear Heavenly Father,
எங்கள் பரலோக தகப்பனே,
Father, we pray, Lord, we thank you, Lord, for this Sunday service.
ஆண்டவரே, இந்த ஆராதனைக்காக உங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம்.
Father, I pray, Lord, that you speak to us with the word, Father.
ஆண்டவரே, இன்றைய நாளில் எங்களோடு கூட இந்த வார்த்தையோடு கூட என்னை பேசும்படிக்காக ஜெபிக்கிறோம்.
Whatever we've come today, Lord, Father, we pray that you speak to everyone individually.
ஆண்டவர், எந்த சூழ்நிலை நாங்கள் வந்திருந்தாலும் இந்த வார்த்தை எங்களோடு கூட பேசட்டும் அப்பா.
Father, we pray, Lord, that you bless this service in the mighty name.
ஆண்டவரே, இந்த ஆராதனை நீங்கள் ஆசீர்வதிங்க.
In Jesus' name I pray, Father.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென். உற்சாகமாக கரங்களை தட்டுவோம். ஆமென்.
Let's read a verse in the Bible, Psalms chapter 63, verse 1.
சங்கீதத்தின் புஸ்தகம் 63:1 வாசிப்போம். சங்கீதம் 63:1. தேவனே, நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது, என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. ஆமேன். ஆமேன்.
In English it reads, You, God, are my God. Earnestly I seek you, I thirst you. My whole long belongs to you in dry and parched land where there is no water.
Amen.
The topic of today's verse is called, I Want More of You, God.
ஆண்டவர் இன்னுமாக எங்களுக்கு அதிகமாக தேவைப்படுகிறார். எனக்கு தேவை என்பதுதான் இந்த நாளிலும் செய்தியினுடைய தலைப்பு. எனக்கு இன்னும் ஆண்டவர் தேவை என்பதுதான் இந்த செய்தியினுடைய தலைப்பு.
When we read the verse, it says, Earnestly I seek you, Lord.
அவர் வாஞ்சியோடு தேவனை தேடுகிறார்.
You see, seeking is the presence that we need to be for God.
பாருங்க, நாங்கள் கர்த்தரை தேடுவது என்பது நமக்கு ஆவிக்குரிய விஷயத்தில் மிக முக்கியமான ஒன்றாக அது இருக்கிறது.
There's no better place of being in His presence.
கர்த்தருடைய சமூகத்தை, கர்த்தருடைய பிரசன்னத்தை விட ஒரு சிறந்த இடம் வேறு எது இருக்கவே முடியாது.
We must seek Him with a hunger and a desire to what we have for Him.
நாங்கள் வாஞ்சையோடும் தாகத்தோடும் கர்த்தரை தேடுகிற போது அவர் எங்களுக்கு கிடைப்பார்.
We need to let the world see Jesus through our lives,
பாருங்க, இந்த உலகம் நமக்குள்ளே இருக்கிற இயேசுவை அது காண வேண்டும்.
because we are the light to the world.
ஏனென்று சொன்னால் நாங்கள் தான் உலகத்திற்கு வெளிச்சமாக இருக்கிறோம்.
And as Christians, we are always chasing the presence of Jesus.
நாங்கள் ஆவிக்குரியவர்களாகிய கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் எப்பொழுதும் தேவனுடைய பிரசன்னத்தை வாஞ்சித்து அதை தேடிக்கொண்டே இருக்கிறோம்.
We want to have more of Jesus in our lives.
நம்முடைய வாழ்க்கையில இன்னும் இன்னும் அதிகமாக இயேசு கிறிஸ்து அவர் தேவைப்படுகிறார்.
So when we have more of Jesus, we grow more in Jesus.
பாருங்க, எந்த அளவுக்கு நாங்கள் அவரை தேடுகிறோமோ கிறிஸ்துக்குள் நாங்கள் இன்னுமாக வளர முடியும்.
This is more Christ-like in our behavior.
அதாவது அது எப்படின்னு சொன்னால், கர்த்தருடைய சுபாவம் எங்களுக்கு அது வெளிப்பட வேண்டும்.
See, the more time we spend with Jesus, the more time our relationships, our personal life, our finances, our work seems better.
நாம் கர்த்தரோடு கூட எந்த அளவுக்கு நேரத்தை செலவழிக்கிறோமோ கர்த்தரை போல இருப்போம். எல்லா விதங்களும் நாங்கள் ஆசீர்வதிக்கப்படும். எங்களுடைய படிப்பு காரியங்கள், வேலை காரியங்கள், எங்களுடைய ஃபைனான்சியல் சுச்சுவேஷன் எல்லாமே மாறுகிறதாக இருக்கும்.
The more time we spend time with Jesus, the more influence he has on us.
அதாவது நாம் எவ்வளவு நேரம் கர்த்தரோடு கூட செலவுப்படுகிறோமோ அந்த அளவுக்கு கர்த்தரை போல நாங்கள் மாறுவோம்.
The moment we let go searching, we lose ourselves.
அதாவது எப்பொழுது நாம் கர்த்தரை தேடுகிறதை விட்டு விடுகிறோமோ அப்பொழுது நாம் நம்மை தொலைத்து விடுவோம்.
We should want more of God.
நாங்கள் இன்னுமாய் கர்த்தரை தேட வேண்டும்.
We want him to lead us to places where the Holy Spirit is working within us.
பாருங்கள், எந்தெந்த இடத்தெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் எங்களை வழி நடத்துவாரோ அந்தந்த இடத்தெல்லாம் நாங்கள் பரிசுத்த ஆவிக்கு விட்டு கொடுத்து எங்களை ஆண்டவர் வழி நடத்த எங்களுக்கு விட வேண்டும்.
Now, when we look at Psalms chapter 63,
இங்கே சங்கீதத்தின் புஸ்தகம் 63
we see here David is singing a song when he was in the desert of Judah.
பாருங்க. இங்கே யூதாவினுடைய வனாந்தரத்திலே அங்கே தாவீது சங்கீதக்காரன் இருக்கும்போது இந்த சங்கீதத்தை அவர் பாடுகிறார்.
You see, he wrote the Psalms when he was fleeing from his enemies into the wilderness.
இவர் இந்த எந்த சமயத்திலே இந்த சங்கீதத்தை அவர் எழுதுகிறார் என்று சொன்னால், எதிரியிடமிருந்து தப்பித்து யூதாவினுடைய வனாந்தரத்தில் அலைந்து திரிகிற பொழுது இந்த சங்கீதத்தை அவர் எழுதுகிறார்.
You see, David is experiencing the victory that God has provided for him.
பாருங்க, அங்கே தாவீது தேவன் கொடுத்த வெற்றியை அவர் ஒரு அனுபவித்த ஒரு மனிதனாக காணப்படுகிறார்.
You see, in here, most importantly, all 11 verses, David praises Jesus.
இந்த 63வது சங்கீதத்தினுடைய 11 வசனங்களிலும் நாங்கள் வாசிக்கிற பொழுது அது கர்த்தருக்கு மகிமையை உண்டாக்குகிற ஒரு வசனங்களாக அது இருக்கிறது.
David says, help me from my evil enemies. So the verse 9 says, those who want to kill me will be destroyed, for they will go down the depths of the earth.
பாருங்க, அந்த 9வது வசனம், விசேஷமாக 63வது சங்கீதத்தினுடைய 9ஆம் வசனத்தில் அந்த தன்னை தொடர்ந்து வருகிற சத்துருவை அழித்து போடும்படிக்காக அவர் தேவனிடத்தில் வேண்டுகிறார்.
So verse 10 says, they will be given over the sword and will become food of jackals.
பாருங்க, அவர்கள் பட்டயத்துக்கு விழுவார்கள், நரிக்கு இரையாவார்கள் என்று சொல்லி அங்கே தாவீது சொல்லுகிறார். தன்னுடைய சத்துருக்களை குறித்து அவர் பேசுகிறார்.
But verse 10 says, but the king will rejoice in God, and those who swear by God will have glory in him, while the mouth of liars will be silenced.
ராஜாவோ தேவனில் களி கூறுவார், அவர் பேரில் சத்தியம் பண்ணுகிறவர்கள் யாவரும் மேன்மை பாராட்டுவார்கள், பொய் பேசுகிறவனின் வாய் அடைக்கப்படும் என்று 11வது வசனத்தில் அங்கே சொல்கிறார்.
So mostly Psalm 63 talks about searching for God's presence while David was doing that in the wilderness.
பாருங்க, இவர் இந்த கர்த்தரை எந்த சூழ்நிலையில் அவர் தேடுகிறார் என்பதை குறித்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் சத்துருவுக்கு பயந்து யூதாவினுடைய வனாந்திரத்தில் அலைந்து திரிந்து தேடுகிற பொழுது இந்த அதிகாரத்தை அவர் எழுதுகிறார்.
You see, an example is we must seek him spiritually and he will fulfill us with thirst from hunger.
ஆமேன். நாம் வாஞ்சையோடும் தாகத்தோடும் கர்த்தரை தேடுகிற பொழுது அவர் நம்மை நிரப்புகிறவராக அவர் காணப்படுகிறார்.
Just as where David says, my long, verse 1 says, my whole long belongs to you in the dry and parched land where there is no water.
பாருங்க, அந்த முதலாவது வசனம், தேவனே என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன், வறண்டதும் விதைத்ததும் தண்ணீரற்றுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாய் இருக்கிறது, என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது என்று அவர் சொல்லுகிறார்.
You see, yet there is no physical water in the wilderness. God fills him with thirst and hunger.
பாருங்க, அந்த வனாந்தரத்தில் தண்ணீர்ன்றதே இருக்காது. அந்த தண்ணீர் இல்லாத இடத்துலையும் அவர் கர்த்தரை நம்பி இருக்கிறார். ஆண்டவர் அவரை வழி நடத்துகிறவராக, ஆண்டவர் அந்த தாகத்தை தீர்க்கிறவராக காணப்படுகிறார்.
Where there is no water in our lives, God will fill us in the midst.
பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில் எந்த இடத்துல நமக்கு தண்ணீர் இல்லை என்ற சூழ்நிலை வருமோ அந்த இடத்திலே நமக்கு தண்ணீரை கொடுக்கிறவராக தேவன் காணப்படுகிறார்.
We see it's an example for us to search God no matter what the situation is.
நம்முடைய சூழ்நிலை எப்படிப்பட்டதாக இருப்பினும் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே கர்த்தரை நாம் தேடுகிற பொழுது கர்த்தர் நம்முடைய தேவைகளை சந்திக்கிறவராக இருக்கிறார்.
You see, David's running away from his enemies. He has nothing with him to provide, yet God provides for him.
பாருங்க, சத்துருவினிடத்து அவர் தப்பித்து அந்த யூதாவினுடைய வனாந்திரத்துக்கு போகிறது அவரிடத்துல ஒன்றுமே இல்லை. ஆனால் அவருக்கு தேவையான எல்லாவற்றையும் கர்த்தர் சந்தித்தார்.
Let's read a verse, John chapter 7, verse 37.
யோவானின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது. யோவான் 7:37. பண்டிகையின் கடைசி நாளாகிய பிரதான நாளிலே இயேசு நின்று சத்தமிட்டு, ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். ஆமேன்.
Verse 37 says, on the last and greatest day of the festival, Jesus stood and said in a loud voice, let anyone who is thirsty come to me and drink.
ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன்.
You see, Jesus is not saying that, Jesus is saying that he has not forgotten about us.
ஆண்டவர் நம்மை எப்பொழுதும் மறப்பதே இல்லை.
We may have forgotten or lost our ways,
ஒருவேளை நாம மறந்து போகலாம், கர்த்தருடைய வழியிலிருந்து நாம் விலகி போகலாம்.
yet he says, come back to me and drink.
ஆனாலும் ஆண்டவர் என்ன சொல்றார்? என்னிடத்தில் திரும்பி வந்து நான் கொடுக்கிற பானத்தை பருகுங்கள் என்று தான் ஆண்டவர் சொல்றார்.
For the Bible says he never leaves us nor forsakes us.
வேதாகமம் சொல்லுகிறது, அவர் எங்களை கைவிடுவதும் இல்லை, எங்களை விட்டு விலகுவதும் இல்லை.
He will bring us back to the light.
அவர் மறுபடியுமாக எங்களை வெளிச்சத்தின் பிள்ளைகளாக மாற்ற அவர் விரும்புகிறார்.
You see, anyone who Feels that they want to go very far this year, ask yourself to search for His presence.
ஒருவேளை நீங்கள் இன்னும் பெரிய காரியங்களை நீங்கள் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஆண்டவரை கேளுங்கள்.
Search for His presence.
அவருடைய பிரசன்னத்தை வாஞ்சித்து தேடுங்கள்.
And then He will lead you forevermore.
அவர் உங்களை வழி நடத்துவார்.
He will open ways where you would think impossible.
அதாவது உங்களால் முடியாது என்று நினைக்கிற இடத்திலையும் ஆண்டவர் கதவுகளை திறக்கிறவராக இருக்கிறார்.
For God makes the impossible a possible reality.
ஆண்டவர் நம்மளால் முடியாத காரியத்தையும் ஆண்டவர் முடிய பண்ண வைக்கிற தேவனாக இருக்கிறார். மனுஷரால் கூடாத காரியம் கர்த்தரால கூடும்.
Because He is a way maker, He is the provider.
அவர்தான் எங்களுக்கு வழிகளை திறப்பவர், எங்களுடைய தேவைகளை சந்திக்கிறவர்.
We must ask God to set a fire in us.
அதாவது நம்மிடம் ஆண்டவரிடத்தில் நம்ம என்ன கேட்கணும்? ஆண்டவர் எனக்குள்ள ஒரு பெரிய அக்னியை போடும், என்னை விட்டு கொழுந்து விட்டு எரியணும்னு நீங்கள் ஆண்டவரிடத்தில் கேளுங்க.
But we must be willing to open our hearts to Him
அதாவது அவருக்காக நம்முடைய இருதயத்தை திறந்து கொடுத்து அவரிடத்தில் கேளுங்கள்.
and seek Him with all your heart.
உங்களுடைய முழு இருதயத்தோடும் கர்த்தரை தேடுங்கள்.
See, without Jesus, without God, nothing is possible.
அதாவது தேவன் இல்லாமல், இயேசு இல்லாமல் நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது.
So God wants to use ourselves for His ministry.
பாருங்க, நம்மை கர்த்தர் அவருடைய ஊழியத்தில் பயன்படுத்த விரும்புகிறார்.
You see, in this verse it says, Jesus says, let anyone who is thirsty come to me and drink.
பாருங்க, இந்த யோவான் 7:37 ஆண்டவர் சொல்லுகிறார், ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன் என்று இந்த வசனத்தில் சொல்லுகிறார்.
It's saying God is not requesting, He is saying, feel free to come over.
அந்த ஆண்டவர் உங்களை வேண்டு கேட்கல, நீங்க விருப்பப்பட்டா வாங்க அப்படின்னு தான் ஆண்டவர் சொல்றாரு.
No, there is no judging, there is no chance where God's saying, God is judging them. He is saying simply, come and see.
பாருங்க, ஆண்டவர் யாரையும் நியாயம் தீர்க்கல இந்த இடத்துல. ஆண்டவர் எளிதாக சொல்லுகிறார், தாகமாக இருந்தால் வா. ஆண்டவர் எளிதாக ஒரு புரிந்து கொள்ளுற விதத்தில் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார், சொல்லிக் கொடுக்கிறார்.
God will always ask us whenever we are in need for help, He is there to take us.
பாருங்க, நமக்கு எந்த இடத்துல நமக்கு உதவி தேவைப்படுகிறதோ நாம் கேட்கும்போது அவர் செய்கிற இடத்தில் அவர் இருக்கிறார்.
Where there may be darkness, light is shown by Jesus for us.
அதாவது நாம் எந்த ஒரு இருளில் இருந்தாலும் கிறிஸ்து எங்களுக்கு வெளிச்சமாக இருக்கிறார்.
When we go towards Him, we are seeking the presence of Christ.
ஆமென். அவருடைய பிரசன்னத்தை நாங்கள் வாஞ்சித்து தேடுகிற பிள்ளைகளாக நீங்கள் நானும் இருக்க வேண்டும்.
Let's read Isaiah chapter 6, verse 8.
பாருங்க, ஏசாயாவின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது. ஏசாயாவின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், பின்பு யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான் என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டேன். அதற்கு நான், இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்றேன். ஆமென்.
Verse 8 says, Whom shall I send, and whom will go for us? Then said, Here I am, I send me.
பின்பு நான் யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான் என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டேன். அதற்கு நான், இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்றேன். ஆமென்.
There's times where Jesus will ask you, are you ready for this challenge I'm going to give you in your life?
ஆமென். ஆண்டவர் நம்மை பார்த்து கேட்பார், நீ ரெடியாக இருக்கியா, நீ ஆயத்தமாக இருக்கிறியா, என்னுடைய ஊழியத்தை செய்வதற்கு ஆயத்தமாக இருக்கியா ஆண்டவர் கேட்கிறார்.
And this verse says, yes, I am ready, send me.
அங்கே ஏசாயா சொல்லுகிறார், ஆமாம் ஆண்டவரே நான் ஆயத்தமாக இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்று ஏசாயா சொல்லுகிறதை நம்ம பார்க்குறோம்.
You see, we have to offer ourselves to the Lord and He will use us for His purpose.
நம்மை நாமே ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தால் நம்மை பயன்படுத்துவதற்கு தேவன் ஆயத்தமுள்ளவராக இருக்கிறார்.
So in this year, ask yourself to be used in His presence.
இந்த ஆண்டு ஆண்டவரிடத்தில் கேளுங்க, ஆண்டவர் இந்த ஆண்டு என்னை பயன்படுத்தும் என்று சொல்லி நீங்கள் திறந்த மனதோடு கேட்கும் பொழுது ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்கிறவராக இருக்கிறார்.
Let Him start a fire in your soul and give you hunger to do His work.
ஆண்டவர் நமக்குள்ளே ஒரு அக்னியை போட்டு நமக்குள்ளே பற்றி எரிகிற ஆத்துமாவிலே பற்றி எரிகிற ஒரு காரியத்தை செய்து அவரை வாஞ்சியோடும் தாகத்தோடும் தேடுகிற விருப்பத்தை எங்களுக்குள்ளே போடுவார்.
But most importantly, do not be afraid of letting God in your life,
நீங்கள் எதை குறித்தும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. யாரை குறித்தும் எதை குறித்தும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
for He knows what's best for us.
நமக்கு எது சிறந்தது என்பது கர்த்தர் அறிந்திருக்கிறார்.
He can change your failures, your weaknesses into your strengths.
பாருங்க, உங்களுடைய தோல்விகள், உங்கள் பலவீனங்கள் எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார். அதை அவர் வெற்றியாக மாற்றுவார்.
Just how we were once broken vessels, He is a God that will fix us from the beginning.
ஒருவேளை நாம் உடைந்த பாத்திரமாக இருக்கலாம், ஆனால் நம்மை அவர் உருவாக்குகிறவராக இருக்கிறார்.
If someone has done something to you, if someone has said against you, if someone has changed against you, God will make you right.
ஒருவேளை யாராவது உங்களுக்கு ஏதாவது பண்ணியிருக்கலாம், ஏதாவது சொல்லியிருக்கலாம், ஏதாவது செய்திருக்கலாம். அதனால் கலந்து கேட்பாங்க. ஆண்டவர் உங்களை பலப்படுத்துகிறவராக, உங்களை உருவாக்குகிறவராக, அவரை போல மாற்றுகிறவராக இருக்கிறார்.
Ask Jesus to come in your life and He will mend you together with His love.
பாருங்க, ஆண்டவரிடத்தில் வாஞ்சியோடும் தாகத்தோடு கேளுங்க, உங்களுடைய தோல்விகளை பலவீனங்களை அவர் ஜெயமாக மாற்றுவார்.
Because we need more of God in us.
ஏன்னு சொன்னால் நமக்கு இன்னும் ஆண்டவர் தேவைப்படுகிறவராக இருக்கிறார். இன்னும் அதிகமாக தேவன் எங்களுக்கு தேவைப்படுகிறவராக இருக்கிறார்.
Most of the things we try to do, we can't do by ourselves because we need help from above.
பாருங்க, நம்ம ஒரு காரியத்தை முயற்சி செய்கிறோம், நம்மால் ஆன காரியத்தை முயற்சி செய்கிறோம். ஆனால் தேவனுடைய உதவி எங்களுக்கு தேவை. ஒரு காரியத்தில் வெற்றி பெறுவதற்கு தேவனுடைய உதவி நமக்கு நிச்சயம் தேவைப்படுகிறது.
You can't just run a church by yourself. You need help from Father.
நாம் சபையை நடத்துவதற்கு நம்முடைய பலன் ஒரு நாளும் அது உதவி செய்யாது. கர்த்தருடைய பலன் எங்களுக்கு தேவைப்படுகிறதாக இருக்கிறது.
Just how He Asked us, if you are thirsty, come to me and drink, and he will fill us.
பாருங்க, ஆண்டவர் சொன்னார் இல்லையா, ஒருவன் தாகமாக இருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன்டா. தாகமாக இருக்கிறவங்க கேளுங்க, நான் கொடுக்குறேன்னு தான் ஆண்டவர் சொல்கிறாரு.
We must all earnestly search unto Christ.
உங்களுடைய முழு இருதயத்தோடும் வாஞ்சியோடும் தாகத்தோடும் கர்த்தரை தேடுங்கள்.
Let's all close our eyes and pray.
நாம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம்.
Dear Heavenly Father, Lord.
எங்கள் பரலோக தகப்பனே,
Father, we thank you, Lord, for today's day, Lord.
ஆண்டவரே, இந்த நாளில் இந்த ஆராதனைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
Father, we pray, Lord, in this year, Lord, Father, let us use our time to search for you, Lord.
ஆண்டவரே, இந்த நாளில் எங்களுக்கு உதவி செய்யுங்க. உங்களுடைய வாஞ்சியோடும் தாகத்தோடும் உம்மை தேட எங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்க.
Let us spend more time in your presence, O Lord.
ஆண்டவரே, உமது சமூகத்திலே அதிக நேரம் நாங்கள் செலவிட எங்களுக்கு உதவி பண்ணுங்க.
Father, let's build up this relationship that we have with you, Lord. Have with you, Lord.
ஆண்டவரே, உமது உறவில் இன்னும் நாங்கள் பலப்பட அதிகமாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க.
Whatever, Lord, we're going through, whatever struggles we may have, Lord, Father, we trust in you, Lord.
ஆண்டவரே, என்ன விதமான நாங்கள் கடினமான ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் ஆண்டவரே ஒவ்வொருவருக்கும் நீங்கள் உதவி செய்யுங்க.
We may, Lord, have things we may not want to share, but Father, you're a God, Lord, that answers all problems.
ஆண்டவரே, நீங்கள் தேவனாக இருக்கிறபடினால நாங்கள் ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு நீங்கள் பதில் கொடுக்கிறவராக இருக்கிறீங்க.
Father, I pray, Lord, in this year, Lord, Father, let us, Lord, intervene, Lord, with you all times.
ஆண்டவரே, நாங்கள் இந்த ஆண்டு முழுவதும் எப்பொழுதும் உங்களோடு கூட இருக்கிறவர்களாக நாங்கள் காணப்பட உதவி செய்யுங்க.
Let us grow, Lord, spiritually and through your word, Lord.
ஆண்டவரே, வார்த்தையின்படி பரிசுத்தாவியோடு எங்கள் நடக்க உதவி செய்யுங்கப்பா.
The more time we spend with you, Father, the more time, Lord, we get closer to you, Lord.
ஆண்டவரே, உம்மோடு கூட அதிக நேரம் நாங்கள் செலவித்தால் அதிகம் உங்களுடைய உறவில் நாங்கள் பலப்படுவோம்.
Like we've seen, Father, you change our circumstances based on how much time we spend with you.
ஆண்டவரே, நாங்கள் எந்த அளவுக்கு நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுகிறோமோ அந்த அளவுக்கு எங்களுடைய சூழ்நிலைகளை நீங்கள் மாற்றுகிறவராக இருக்கிறீங்க.
Father, in 2025, Father, in this church, Father, Lord, let us go closer to you all times, Lord.
ஆண்டவரே, இந்த சபை இந்த ஆண்டு ஒவ்வொரு பிள்ளைகளும் தேவனோடு நெருக்கமாக இருக்கிற ஒரு ஆண்டாக மாற்றுங்க.
Father, I pray, Lord, that you bless this service in your name, Lord.
ஆண்டவரே, இந்த ஆராதனை நீங்கள் ஆசீர்வதித்தபடினால உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
Father, we pray, Lord, this year, Father, Lord, magnify us, Lord, Father, we humble ourselves to you, Lord.
ஆண்டவரே, நாங்கள் தாழ்த்துகிறோம், நீங்கள் மகிமைப்படுவீராக.
In Jesus' name I pray, Father.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோமா?
Amen.